வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா Maruti Suzuki அடுத்ததாக வந்து ஷிஃப்ட் காரை புதிய தலைமுறை வெர்ஷனை விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா வந்து இருக்காங்க. இப்போ இந்த வரப்போகிற ஷிஃப்ட் கார் டிசைன் வைஸ் வந்து எப்படி வந்து இருக்க போகுது, என்னென்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி ப்ரைஸில் இது வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவில் நல்லா விற்பனை ஆகக்கூடிய ஒரு ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு ஹேஷ்பேக் கார் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷிஃப்ட் காரை நம்ம வந்து சொல்லலாம். இதற்கு முன்பாக வந்து மூணு தலைமுறை கார் வந்து விற்பனையில் இருந்திருக்கு. இப்போ வந்து ஃபோர்த்து ஜென்ரேஷனை விற்பனைக்கு கொண்டு வருவதற்கு ஷிஃப்ட் வந்து Maruti Suzuki வந்து தயாராகிட்டாங்க. இப்போ இந்த வரப்போகிற ஷிஃப்ட் காரை பொறுத்த வரைக்கும் வந்து டிசைன் வைஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏர் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒரு நாலு புள்ளி ஆறு சதவீதம் வந்து முன்பை விட புதிய தலைமுறை காரில் வந்து ரெடியூஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி Maruti Suzuki சொல்கிறாங்க. ஸோ வந்து பெட்டராக ஏரோடைனமிக் படி வந்து டிசைன் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறாங்க. இன்னொரு புறம் ஓல்டு ஜென்ரேஷனை விட நியூ ஜென்ரேஷனில் நாய்ஸு, வைப்ரேஷன் இதெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தொண்ணூறு கிலோ பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்ஜினும் வந்து நமக்கு வந்து மாறி இருக்கு. ஏன்னா வந்து இப்போ வந்து இசட் சீரிஸ் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. முன்பு இருந்தது வந்து கே சீரிஸ் இன்ஜின் தான் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து புது ஜென்ரேஷன் ஃபோர்த்து ஜென்ரேஷன் காரில் இசட் சீரிஸ் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மூணு சிலிண்டர் இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. மைல்டு ஹைப்ரிட் செட்டப்போட தான் இந்த இன்ஜின் வந்து இருக்குது. எண்பத்தி மூணு பிஎஸ் பவரையும் நூற்றி எட்டு என்எம் டார்க்கையும் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருந்த கே சீரிஸ் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் அந்த இன்ஜின் எண்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி மூணு பிஎஸ் பவரையும் நூற்றி பதிமூணு என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ மைலேஜ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஓல்டு மாடல் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனுக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். நம்ம ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும். சிஎன்ஜி வேரியன்ட் எடுத்துக்கிட்டோம்னா முப்பது புள்ளி தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும் ஓல்டு மாடல். இப்போ நியூ மாடல் அப்படிங்கிறப்ப அது வந்து நமக்கு ஹைப்ரிட் செட்டப்போட மைல்டு ஹைப்ரிட் செட்டப்போட வரதுனால இப்போ கொடுத்த நம்ம பார்த்த மைலேஜை விட கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் மைலேஜ் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். டிசைன் வைஸ் வந்து வேறு என்னென்ன சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னா புதிய கிரில் செட்டப் கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்டை ரீடிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிஆர்எலோட செட்டப்பும் வந்து மாறுது. பம்பர் வந்து ரொம்ப ஸ்லீக்காக வந்து மாறி இருக்கு. இன்டர்நேஷ்னல் ஸ்பெக்கில் வந்து நமக்கு வந்து அடாஸ் டெக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க. பட் இந்தியன் ஸ்பெக் அப்படின்னு பார்க்குறப்ப காஸ்ட் கட்டிங்காக வந்து அதை கம்மி பண்ணலாம், கொடுக்காம இருக்கலாம். அப்படி இல்லைன்னா டாப் ஸ்பெக் வேரியண்ட்டில் மட்டும் அடாஸ் வந்து கிடைக்கிற மாதிரி வந்து பண்ணலாம். டோர் ஹேண்டில் பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம ஓல்டு மாடல்லாம் அது வந்து சி பில்லரில் வந்து வரும். பட் இப்போ நியூ ஜென்ரேஷன் டெஸ்டிங்கில் இருக்க காரில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டோர் ஹேண்டில் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அலாய் வீலோட டிசைன் வந்து புதுசு. ரியர் செக்ஷன் எடுத்துக்கிட்டோன்னா சி ஷேப்பில் வந்து டெய்ல் லைட் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியராக எடுத்துக்கிட்டோன்னா புதிய டேஷ்போர்டு, புது A C vents, climate control, centre console எல்லாமே வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்பது இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வரும். ஹீட்டட் சீட்டு மற்றும் ஆல்வீல் டிரைவ் சிஸ்டம் இதெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பெக்கில் இந்த ஹீட்டட் சீட்டும் ஆல்வீல் டிரைவ் சிஸ்டமும் வந்து வருது. நம்ம இந்தியன் ஸ்பெக்கில் வந்து இது வந்து ஆப்ஷனலாக கொடுக்கலாம், இல்லை வந்து கட் பண்ணுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக வந்திருக்கு. இப்போதைக்கு இந்த காரை பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய ஹன்சால்பூர் பிளான்ட்டில் தான் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதா வந்திருக்காங்க. இந்த மாதத்தோட இறுதியிலேருந்து ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் வெஹிக்கிள் வரைக்கும் ஒரு மாதத்தில் ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்காங்க. டிமாண்டை பொறுத்து அந்த கவுண்ட் வந்து அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே பிளான்ட்டில் தான் வந்து ஓல்டு ஜென்ரேஷன் ஷிஃப்ட் காரையும் வந்து ப்ரொடக்ஷன் வந்து பண்ணுறாங்க. பேஸ் வேரியண்ட்டோட ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் இந்த ப்ரைஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா Bharat mobility global auto expo வந்து நடக்குது நியூ டெல்லியில். அதில் வந்து மாருதி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வெஹிக்கிளையும் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாகவே மாருதி வந்து இந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபியூவல் காரை வந்து இப்போ இந்த ஆட்டோ எக்ஸ்போ இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஷோ பண்ணியிருந்தாங்க. வேகனார் காரில் வந்து ஒரு ஃப்ளெக்ஸி ஃபியூவல் அப்படின்னு போட்டு அந்த ஒரு காரை ஷோ பண்ணியிருந்தாங்க. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா பிரெஸ்ஸா காரில் கம்ப்ரஸ்டு பயோ மீத்தேன் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு புது ஒரு காரை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. நார்மல் நம்ம பிரெஸ்ஸா கார் தான் இது. பட் ஸ்டிக்கரிங் மட்டும் வந்து புதுசாக இருக்குது. அதேமாதிரி வந்து சிபிஜி அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. எலக்ட்ரிக் நம்ம வந்து பெட்ரோல் டீசலுக்கு மாற்றாக வந்து எலக்ட்ரிக்கை நோக்கி வந்து போயிட்டுருக்கோம். அப்போ இந்த மாதிரி வந்து எத்தனால், மீத்தேன் இந்த மாதிரி ஃபியூவலும் வந்து ஃபியூச்சரில் வந்து வரும் அப்படிங்கிறது வந்து உறுதி. அதற்கு ஒரு முன்னோட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா Maruti Suzuki இந்த ஒரு வெஹிக்கில் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. நன்றி.